Guru Sukran life astrology.
உலகத்துல நமக்கு தெரியாத விஷயங்கள் எவ்வளவோ இருக்கு. ஆன்மீகம், jodhidam, ஆலயம், வாழ்வியல், இதுல இருந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாமா?
gurusukran நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மாணிக்கம், இந்த மாணிக்க கல் என்ன என்ன அப்படின்னா சூரியன், சூரியனுடைய ஆதிக்கம் தான் இந்த மாணிக்கம். சூரியக்கல் அப்படின்னா என்ன, சூரியனுக்கு என்ன கல் போடுறது? இப்போ மாணிக்கம் யார் அணியலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னக்காரர்கள் மாணிக்கம் அணியலாம். ரெண்டாவது சூரிய தசை சூரிய புத்தி உள்ளவர்கள் இந்த மாணிக்கம் அணியலாம். மற்றபடி ராசி பிரகாரம் அணிவதை விட லக்னத்துக்கு அணிவது மிகச் சிறந்தது. தசாநாதர்கள் புத்திநாதர்கள் இதுக்கு ரெண்டு விஷயங்களுக்கு இந்த ரத்தினக்கல்லை மாணிக்கத்தை அணிந்தால் மிக மேன்மையான பலன்கள் கிடைக்கும். இந்த மாணிக்கம் யார் அணியலாம் அப்படின்னு இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா துலாத்துல பார்த்தோம்னா சூரியன் வந்து நீச்சம் அடையுது. அப்படி நீச்சம் அடையிறவங்க இப்போ வந்து மேஷ லக்னமாக பிறந்து சூரியன் வந்து துலாத்துல நீச்சம் அடைந்தால் அவர்கள் மாணிக்கம் அணியலாம். ரெண்டாவது கண் பார்வை, சில விஷயம் சில பேருக்கு பார்த்தா தூர பார்வை கிட்ட பார்வை இதெல்லாம் கோளாறு இருக்கும். இவங்க இந்த சூரியன் நீச்சம் அடைஞ்சால் அந்த மாதிரியான விஷயங்கள் கண்ணாடி போட வேண்டி வரும். அவங்க கண்ணாடி போடுறதை தவிர்க்கணும்னா கண்டிப்பாக மாணிக்கக்கல்லை அணியலாம். மாணிக்கம் நல்ல மாணிக்கமாக இருக்கணும். வலது மோதிர விரல் அல்லது இடது மோதிர விரல், அதுவும் எப்போ அணியும், எந்த நாள் அணியும், தேதியும் முக்கியம். அதில் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஓரை காலையில் ஆறிலிருந்து ஏழு மணிக்குள் அணிவது மிகவும் உத்தமமான விஷயம். நல்ல ரத்தினக்கல்லை முறையாக செய்து அணிந்தால் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். மாணிக்கக்கல், அதாவது சிலோன் மாணிக்கம் இருக்குது, பேங்காக் மாணிக்கம் இருக்குது. இது நல்ல சிறந்த கல். யார் யாருக்கு என்னென்ன வசதி உள்ளதோ அதுக்கேற்ற போல் வாங்கி அணிவது சால சிறந்தது. மேலும் இது போன்ற நல்ல தகவலை அறிந்து கொள்ள gurusukran யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் ஃபேஸ்புக்கை லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
உங்க லைஃப்ல நீங்க ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் சரி, இல்ல எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, உடனே குரு சுக்ரனுக்கு கால் பண்ணுங்க. அங்க இருக்கிற பதினைந்து வருட அனுபவம் மிக்க பிரபல ஜோதிடர்கள் உங்களோட ஜாதகத்தை டிகிரி சுத்தமா கணிச்சு உங்களோட நேரம், ஜாதக பலன்கள், உங்க பிரச்சனை தீர பரிகாரங்கள்னு எல்லாத்தையும் விளக்கமா போன்லயே சொல்லுவாங்க. உங்க பிரச்சனை எதுவா இருந்தாலும் உடனே குரு சுக்ரனுக்கு கால் பண்ணுங்க.
Guru Sukran life astrology.